ஓம் சாய்ராம். ஸ்ரீ சாய் பாபாவின் பக்தர்களின் அனுபவங்கள் அப்படிங்கிற புத்தகத்தை பூஜ்ய ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி அவர்கள் தொகுத்து வழங்கியுள்ளார். இதிலிருந்து சோம்நாத் சங்கர் தேஷ்பாண்டே, அதாவது நானா சாஹேப் நிமோன்கர் அவர்கள் பூஜ்ய ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி கிட்ட அளித்த பேட்டியோட தொடர்ச்சியை நாம இப்ப பார்க்க போறோம். ஸ்ரீ சாயி பாபா மகா சமாதி அடைவதற்கு சில நாட்களுக்கு முன்னாடி இவர் சோம்நாத் அவர்கள் ஷிரடிக்கு போயிட்டு பாபாவோட தங்கி இருந்திருக்காரு. அப்போ அங்க இருந்த பக்தர்கள், மக்கள் எல்லாருமே வந்து ரொம்ப மன வேதனையோடையும் மன உளைச்சலோடையும் பாபாவுக்கு எப்ப என்ன நேரிடுமோ அப்படிங்கிற ஒரு பயத்தோடையும் இருந்த காலம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதுக்கப்புறம் இவர் வந்து அங்கேருந்து கிளம்பணும் பூனாவுக்கு அப்படின்னு சொல்லி பாபா கிட்ட வந்து அனுமதி கேட்டிருக்காரு. ஆனா பாபா வந்து இவருக்கு அனுமதி கொடுக்க மறுத்துட்டாரு. இருந்தாலும் வேற வழி இல்லாம, அதாவது இவர் வந்து பூனாவுக்கு உடனே போக வேண்டியதா இருந்தது. அந்த நிலைமை இருந்ததுனால இவர் வந்து பூனாவுக்கு கிளம்பி வந்துட்டாரு. இவங்க அப்பா மட்டும் அங்கேயே ஷிரடியில இருந்தாரு, அதாவது நானா சாஹிப் நிமோன்கர் அவர்கள். அப்புறம் பாபா வந்து மகா சமாதி அடைந்த மூன்று நாட்கள் கழிச்சுதான் நானா சாஹிப் நிமோன்கர் ஷிரடியில இருந்து கிளம்பி அவங்களுடைய சொந்த ஊரான நிமோனுக்கு போனாரு. நிமோனுக்கு போயிட்டு அங்கிருந்து அகமது நகருக்கு போறாரு. அகமது நகருக்கு அவங்க அப்பா போனதுக்கு அப்புறமா இவரு சோம்நாத்துக்கு வந்து அவரோட வயிற்றுல ஒரு பகுதி, ஒரு சைட்ல வந்து வலி இருந்துட்டே இருந்திருக்கு. அதனால இவர் வந்து அவங்க அப்பாவுக்கு கடிதம் எழுதி அவரை பூனாவுக்கு வரும்படி கூப்பிட்டிருக்காரு. அவங்க அப்பாவும் இவருக்காக பூனாவுக்கு கிளம்பி வந்தாரு. அப்புறம் இறக்கும் வரை இவரோட தான் இருந்தாருன்னு சொல்றாரு. இறக்கும் வரைனா இன்னும் இரண்டு மாதங்கள் தான் அவங்க அப்பா உயிரோட இருந்தார் அதுக்கப்புறம். அதனால அந்த இரண்டு மாதங்களும் இவரோடையே கழித்தார் அப்படின்னு சொல்றாரு. இவங்க அப்பா வந்து பூனாவுக்கு வந்ததுக்கு அப்புறம் இவரோட வயிற்று வலிக்காக நானா சாஹிப் நிமோன்கர் ஆன இவருடைய தந்தை வந்து பாபாவோட அந்த புனித உதிய வந்து இவரோட வலி இருக்கிற இடத்த தடவி இருக்காரு. அதுக்கப்புறம் அவருக்கு அந்த வலியே போயிடுச்சாம். அடுத்த நாள்ல இருந்து எந்த ஒரு வலியுமே இல்லாம இருந்துதான். அதே மாதிரி இவருடைய சகோதரரும் இவரோடைய தான் தங்கி இருந்திருக்காரு. இவங்க சகோதரருக்கும் உணவு உட்கொள்றதுல ஏதோ சில பிரச்சனைகள் இருந்திருக்கு. அத அவங்க அப்பா கிட்ட சொல்லியிருக்காரு. அவரும் வந்து உதியும் தீர்த்த பிரசாதமும் கொடுத்திருக்காரு. அந்த உதியும் தீர்த்தத்தையும் எடுத்துக்கிட்டே இவருடைய சகோதரருக்கும் அந்த பிரச்சனை வந்து சரியாயிடுச்சாம். இவங்க சகோதரருடைய குழந்தை இருக்கான் இல்லையா, தத்தான்னு சொல்லிட்டு நாம போன எபிசோட்லயே பார்த்தோம். அந்த தத்தாங்கிற அந்த குழந்தைய வந்து காப்பாத்துறதுக்காக தான் பாபா இவர்கிட்ட வந்து உதி கொடுத்து அனுப்பினாரு. அந்த குழந்தையும் அந்த மாதிரி காப்பாற்றப்பட்டது. அதனால அந்த குழந்தைக்கு தத்தா, தத்தானா இறைவனுடைய பரிசு அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைக்கு பேர் வச்சாங்க. அந்த குழந்தைக்கு வந்து தலையில ஒரே அரிப்பு இருந்துட்டே இருந்துதான். அதுக்கும் உதிய தடவி இருக்காரு இவங்க அப்பா. அந்த உதி தடவின அப்புறம் அந்த குழந்தையும் சரியாயிடுச்சு அப்படிங்கிறாரு.
நானா சாஹிப் நிமோன்கர் வந்து அந்த கடைசி இரண்டு மாதம் இவரோட கழித்தாருன்னு சொன்னார் இல்லையா, அதாவது அவருடைய இறப்புக்கு முன்னாடி அந்த இரண்டு மாதங்களும் அவர் எப்பவுமே பாபாவோட சிந்தனையிலேயே ஆழ்ந்திருப்பாராம். அவரோட மனம் வந்து முழுக்க முழுக்க ஸ்ரீ சாயிபாபா மீதே தான் அந்த மனம் வந்து லயிச்சு இருந்திருக்கு. அதனால ஒரு காலகட்டத்துல எப்படி இருந்தாருன்னா, அவர் வந்து எல்லாரையும் வந்து ஸ்ரீ சாயிபாபாவே பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. யார் அவரை போய் பார்க்கறதுக்காக போனாலும், யார் அவர் சந்தித்தாலும் அவங்க எல்லாரையுமே ஸ்ரீ சாயிபாபாவாவே அவர் வந்து நடத்தியிருக்காரு. அப்படி ஒரு பாவனையில தான் அவர் எல்லாரோடையும் பேசியிருக்காரு, எல்லாரோடையும் பழகினாரா அந்த கடைசி கடைசி இரண்டு மாதங்கள். அப்படி ஒரு பாபா மீதே வந்து தன்னுடைய எண்ணங்களை செலுத்தினவாறு இருந்தாரு. அவர் வந்து ஒரு சிறந்த ராம பக்தரா, எப்பவுமே வந்து ராமநாமம் அவர் உச்சரிச்சுட்டே இருப்பாராம். இறக்கும் தருவாயில கூட ராம நாமத்தை உச்சரித்தவாறே தன்னுடைய இறுதி மூச்சு தன்னுடைய தந்தையார் விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து சொல்றாரு இங்க. அந்த மாதிரி ஸ்ரீ சாயிபாபா மேல பக்தியா இருந்தாரு. ஸ்ரீ சாயிபாபாவும் ராமரும் வேற வேற இல்ல, ரெண்டு பேருமே ஒருத்தர் தான் அப்படின்னு சோம்நாத் அவர்கள் சொல்றாரு. இவர் வந்து ஸ்ரீ சாயிபாபா கிட்ட இவர் சேவை செஞ்சது இல்லை, இவரோட டைமை வந்து பாபாவோட சேவையில ஈடுபடுத்தினது அப்படின்னா அது ரொம்ப குறைவு அப்படின்னு சொல்றாரு. இவர் வந்து ஒரு நான்கு நாட்கள் வந்து பாபா கிட்ட போய் ஷிரடியில தங்கி இருந்திருக்காரு. அது எந்த காலகட்டத்துலன்னா, ஆஹ் இவங்களோட அப்பா வந்து அகமது நகருக்கு ஒரு விஷயமா போக வேண்டியதா இருந்தது. அவர் ஒரு இதுக்கு எவிடன்ஸா இருந்ததுனால அவர் அந்த இடத்துக்கு டிராவல் பண்ண வேண்டியதா இருந்தது. அந்த நான்கு நாட்கள் வந்து இவரை வந்து அவங்க அப்பா பாபாவோட சேவையில ஈடுபடுத்தி இருக்காரு. இவங்க அப்பா வயதானவர் அப்படிங்கிறதுனால பாபாவுக்கு இவங்க அப்பாவோட சேவை வந்து ஒரு இடத்துல உட்கார்ந்த மாதிரியே தான் அவரால் சேவை பண்ண முடியும். ரொம்ப ஓடி ஆடி அந்த மாதிரிலாம் எந்த சேவையும் அவரால் செய்ய முடியாது. ஆனா இவர் வந்து இளம் வயதினர் அப்படிங்கிறதுனால இவர் தன் கால் கைகளை வச்சுட்டு பாபாவுக்கு எல்லா சேவையும் செய்ய முடிஞ்சுது. இவர் சொல்றாரு, அந்த நான்கு நாட்கள் பாபாவோட சேவை செஞ்சுட்டு இருக்கும் பொழுது என்னுடைய முழு எனர்ஜியும் என்னோட சக்தி எல்லாமே அந்த சேவையில வந்து ஈடுபடுற மாதிரி இருந்தது. அதாவது காலையில இருந்து பாபா விழித்ததுல இருந்து பாபா வந்து இரவு ஓய்வெடுக்க போற அந்த நேரம் வரைக்கும் ஒருத்தர் பாபாவுக்கு முழு நேரமும் சேவை செய்யணும் அப்படின்னா அது அவ்வளவு சுலபமான காரியமே கிடையாது அப்படிங்கிறாரு. ஏன்னா பாபா கூப்பிட்ட குரலுக்கு நம்ம அங்க நின்னு பாபா சொன்ன வேலைகளை அன்னைக்கு முழுக்க என்னென்ன சொன்னாரோ அதெல்லாம் செய்யணும்னா அதுக்கு தனி சக்தி வேணும் அப்படின்னு சொல்றாரு. அது அவ்வளவு சுலபமான விஷயம் கிடையாது ஒரு மகானுக்கு முழு நாளும் சேவையில ஈடுபடுறது அப்படிங்கிறது. இதை நான் வந்து அங்க இருக்கும்பொழுது நல்லா உணர்ந்தேன் அப்படின்னு சொல்றாரு. சாதாரணமாவே இவருடைய மனசு வந்து எப்பவுமே உலகியல் சம்பந்தமான விஷயங்கள்ல தான் லயிச்சு இருக்குமா. ஆனா இவர் பாபாவோட இருந்த அந்த அஹ் அந்த நான்கு நாட்கள் வந்து அந்த உலகியல் விஷயங்கள்ல இவருடைய எண்ணங்களே போகலையாம். இவருடைய எண்ணங்கள் எல்லாமே பாபா மீதே குவிஞ்சிருந்தது அப்படின்னு சொல்றாரு. அதாவது நாம வந்து ஒரு சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டோம்னா, இப்போ ஒரு ஃபேன் வேணும்னா நம்ம வந்து ஃபேன் சுவிட்ச் போட்டோம்னா ஃபேன் ஓடும், அதை ஆஃப் பண்ணிட்டோம்னா ஃபேன் நின்னுடும். அந்த மாதிரி இவருடைய உலகியல் சம்பந்தமான எண்ணங்களை யாரோ சுவிட்ச் ஆஃப் பண்ண மாதிரி இவருக்கு வந்து தோணுச்சாம். எல்லாமே பாபா பாலே இவருடைய எண்ணங்கள் வந்து குவிஞ்சிருந்தது அப்படின்னு சொல்றாரு. ஒரு நாள் வந்து இவர் மசூதியில உட்கார்ந்துட்டு இருக்காரு. அப்போ ஸ்ரீ சாயி பாபா வந்து தன்னுடைய இருக்கையில அவர் அமர்ந்திருக்காரு துவாரகமாயில. அஹ் ஷாமா வந்து அந்த துவாரகமாயோட படிகள்ல உட்கார்ந்துட்டு இருக்காரு. இப்ப இவர் வந்து பாபாவை பார்த்துட்டு இருக்கும் பொழுது சோம்நாத் அவர்களுக்கு திடீர்னு பாபா அமர்ந்திருந்த இடத்துல பாபாவோட உருவமே தெரியலையாம். பாபாவோட உருவம் அப்படியே முற்றிலும் மறைஞ்சு போயிட்டு அங்க மாருதியோட உருவம், அதாவது ஆஞ்சநேயரோட உருவத்தை இவர் அங்க பார்த்திருக்காரு. ஆனா அங்க வந்து பார்த்த அந்த உருவத்துக்கு, ஆஞ்சநேயரா பார்த்த உருவத்துக்கு வந்து வால் இருந்ததா அப்படிங்கிறத வந்து நான் கவனிக்கல. ஆஞ்சநேயரை பார்த்த உடனே ஷாமா கிட்ட இவர் சொல்றாரு, மாதவராவ் மாதவராவ் அங்க பாருங்க, உடனே பாபாவுக்கு வந்து வணக்கம் செலுத்துங்க, பாபாவுக்கு வந்து நமஸ்காரத்தை செலுத்துங்க, பாபா வந்து மாருதியா அங்க உட்கார்ந்திருக்காரு, உங்களுக்கு தெரியுறாரா அப்படின்னு இவர் வந்து கேட்டாராம். அப்படியே மாருதி ஸ்வரூபமா பாபா வந்து அங்க உட்கார்ந்துட்டு இருந்தாரு. பாபா ஒரு சிறந்த ராம பக்தர் அப்படிங்கிறதுக்கு இதை விட வேற என்ன எடுத்துக்காட்டு வேணும் அப்படிங்கிறாரு. அதே மாதிரி பாபா வந்து சாவடி ஊர்வலத்துக்கு போகும் பொழுதும் அந்த சாவடிக்கு போற வழியில, அதாவது துவாரகமாயிக்கும் சாவடிக்கும் இடைப்பட்ட அந்த இடத்துல வந்து ஒரு ஆஞ்சநேயர் கோவில் இருக்கும். அது நம்ம எல்லாருமே பார்த்திருக்கோம். அந்த ஆஞ்சநேயர் கோவில் கிட்ட பாபா நடந்து வந்த உடனேயே தன் நிலைய மறந்து அப்படியே அந்த பேரானந்த பெருநிலையில திளைச்சு நிப்பாராம். அப்போ வந்து அவர் ஏதோ சொல்லிட்டே இருப்பாராம் அந்த ஆஞ்சநேயரை பார்த்துட்டு. அப்புறம் தன்னுடைய கைகளை உயர எழுப்பி ஒரு பதினஞ்சு இருபது தடவை ஏதோ இப்படியும் அப்படியும் ஆக்ஷன் காமிப்பாரு. ஆனா அது யாருக்குமே புரியாது. இதெல்லாம் பாபா வந்து எவ்வளவு தலை சிறந்த ராம பக்தர் அப்படிங்கிறத நமக்கு எடுத்து காட்டுது.
அப்படின்னு சொல்றாரு. ஆனா எங்க அப்பா பாபாவோட இருந்த அந்த ஒரு க்ளோஸ்னஸோ இல்ல அந்த ஒரு காலமோ எனக்கு கிடைக்கல. நான் வந்து ரொம்ப குறுகிய காலத்துக்கு தான் நான் வந்து அங்க இருக்க முடிஞ்சுது. எங்க அப்பாவால பாபாவோட அந்த தெய்வீக சக்தி, தெய்வீக தன்மைகளை நல்லா உணர முடிஞ்சுது. ஆனா எனக்கு வந்து கிடைச்ச காலம் ரொம்ப குறுகியதா இருந்தது. அதுலயே இப்படி ஒரு அழகான ஒரு தெய்வீக அனுபவத்தை அனுபவத்தை பாபா வந்து எனக்கு கொடுத்திருந்தாரு அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி பாபாவோட பாத சுவடுகளை வந்து பாக்குற பாக்கியம் இவருக்கு கிடைச்சது அப்படின்னு சொல்றாரு. அந்த பாத சுவடுகளை பார்த்தா பாபாவோட ஒரு பாதத்துல வந்து மத்சியாவும் இன்னொரு பாதத்துல தனுஷும் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அந்த மாதிரி பாபாவோட திருவடிகள் வந்து இந்த மாதிரியான மகான்களோட திருவடிகளை இப்படியான முத்திரைகளை வந்து பாக்குறது பெரிய அபூர்வம். அது வந்து எனக்கு வந்து கிடைச்சது அப்படின்னு சொல்லி இவர் சொல்றாரு. இதோட சோம்நாத் சங்கர் தேஷ்பாண்டே அவர்களுடைய அனுபவங்கள் முற்று பெறுகிறது. அடுத்த எபிசோட்ல நாம இன்னொரு பக்தரோட அனுபவத்தை பார்க்கலாம். ஓம் சாய்ராம்.